முன்ன மாதிரி இல்ல, நல்லா தெரிஞ்சுக்குங்க. தமிழகம் சங்கிகளின் பூமி, நல்லா தெரிஞ்சுங்க. தமிழகம் யாரோட பூமி? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சிவபெருமானின் பூமி. சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சிவபெருமானின் பூமி. சங்கம் வைத்து ஆன்மநேய ஒருமைப்பாடு வளர்த்த சன்மார்க்க சங்கம் கண்ட வள்ளலாரின் பூமி, பாரதியாரின் பூமி இந்த தமிழக பூமி. என்னென்னமோ பெரிய பெரிய வீரன், தீராதி தீரன் எல்லாம் சூரங்கிறீங்க. ஆனா இந்த பூணூலை பார்த்தா பயப்படுறோம். பூணூல் அறுத்தா நாங்க புதுசு போட்டு போயிடுறோம். ஏன் என்ன என்ன உங்களுக்கு பூணூல் மேல என்ன பிரச்சனை? எங்களுடைய சமயத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். நல்லா சொன்னார் எங்க அண்ணன் துரைமுருகன். எங்க ஊருக்கு வந்தாரு ஈவேரா, மணியம்மைய பார்த்தாரு, இஸ்துக்குன்னு போயிட்டாரு, திமுக வந்துருச்சு. நான் சொல்லல, யார் சொன்னா? அண்ணன் துரைமுருகன் சொல்றாரு. இந்த தமிழகத்திலே மட்டும்தான் திராவிட மாடல் என்கிற போர்வையிலே தொடர்ந்து அந்தணர்களை இழிவுபடுத்தக்கூடிய அநியாயம் அக்கிரமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பிற சமுதாயத்தை பேசினால் நீங்கள் பிசிஆர் சட்டங்களிலே கைது செய்கிறீர்கள். எவ்வளவு கேவலமாக பேசுகிறார் மந்திரி பொறுப்பிலே இருப்பவர், தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர், ஓய்வு பெற்ற நீதிபதி. அவர்லாம் நீதிபதினு சொல்லிக்கிறக்க வெக்கமா. அவர் நம்முடைய நிதியமைச்சரை பார்த்து ஊறுகாய் மாமி என்கிறார். இது மாதிரி வேறு ஏதாவது சமுதாய பழக்க வழக்கங்களை இழித்து பழித்து பேச முடியுமா? ஏன் வந்து இவ்வளவு தைரியமா பேசுறான்னா, பிராமணர்கள் சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், அந்தணர்கள் எதையும் பொறுத்து கொண்டு செல்வார்கள். என்ன யார வேணா என்ன வேணா பேசலாமா? இப்படி பேசினா எல்லாரும் எல்லாம் மத்த சமூகத்துல அனுமதிப்பாங்களா? ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அந்தணர் சமூகத்தை, அந்தணர் சமூக பெண்களை மிக கேவலமாக பேசக்கூடிய அந்த சூழல் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு மந்திரி பேசுறாரு, நீ மூணு சதவீதம் தான் இருக்கிற, கூட்டத்துல மூணு பேர் தான் இருப்பான் முடிச்சிருக்கீங்கிறார் ஒரு மந்திரி. இந்த திராவிட மாடல் அப்படின்னு வருது பாத்தீங்களா? ஒரு கோடி இந்துக்கள் எங்கள் கட்சியில இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். அந்த ஒரு கோடி இந்துக்கள், அந்த ஒரு கோடி இந்துக்கள்ல எவ்வளவு பேர், எத்தனையோ பேர் பிராமணர்களும் இருக்கிறார். நீங்க எல்லோருக்குமானது திராவிட மாடல் என்று சொல்லுகிறீர்களே, ஏன் பிராமண சமூகத்தை இழித்து பழித்து பேசுகின்ற உங்கள் கட்சிக்காரர்களை நீங்கள் கண்டிக்க மாட்டேன்? நாங்க ஸ்டாலினுடைய அந்த நாலேஜுக்கு இது போகாம இருந்திருக்கலாம். இப்போ இந்த மேடை மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த கருத்தை எடுத்து செல்கின்றேன். நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் என்று சொல்லி அடியார்களிலே முதல்வராக அந்தணரை வைத்தார். யார்? ஆண்டவன் வைத்தார், தியாகேச பெருமான். வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்பூணல் வேந்தனும் ஓங்குக ஞான சம்பந்த பெருமான். அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது. நம்முடைய தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர் எந்த சமூகத்தையும் குறிப்பிடவில்லை, அந்தணர் சமூகத்தை மட்டும் அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் பிறவாளி நீத்தல் அரிது என்று சொல்லுகிறார். வீட்டிலும் வெளியிலும் தமிழை தாய்மொழியாக கொண்டு தமிழை வளர்த்து தமிழை காத்து ஒவ்வொரு ஊர் ஊராக தெரு தெருவாக சென்று தமிழ் ஓலைச்சுவடிகளை சேகரித்து தமிழ் தாத்தா பிறந்த சமுதாயம் அந்தணர் சமுதாயம். அப்படிப்பட்ட அந்தணர்களை அந்நியர்கள் என்றும் ஆரியர்கள் என்றும் கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவர்கள் என்றும் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஒரு சில இனவெறி குழுக்கள். நம்முடைய இந்த தமிழகத்திலே மட்டும்தான் திராவிட மாடல் என்கிற போர்வையிலே தொடர்ந்து அந்தணர்களை இழிவுபடுத்தக்கூடிய அநியாயம் அக்கிரமம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அநியாயம் அக்கிரமத்திற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அந்தணர் சமுதாயம் நம்முடைய தமிழ் சமுதாயத்திலே பிரிக்க முடியாத ஒரு சமுதாயம். வேதியன், வேளாளன், வணிகன், இல்லைங்களா வேந்தன், இந்த நாலு சமூகத்திலே அந்தணர் சமூகம் அதங்கரை நாவின் நான்மறை முற்றிய அறங்கோட்டு ஆசான் என்று சொல்லுகிறார் தொல்காப்பியர். அப்படிப்பட்ட அந்தண சமூகத்தை நம்முடைய தமிழ் சமுதாயத்திலே இருக்கக்கூடிய ஏனைய சமூகத்திலே இருந்து பிரித்து விட வேண்டும். பிரித்தாலும் சூழ்ச்சி. பிரிட்டிஷார் இந்த நாட்டிற்கு மதம் மாற்ற வந்த பாதிரிமார்கள் இவர்கள் சொல்லிய வரலாற்றை இன்றைக்கும் பாடத்திட்டங்களிலே வைத்திருக்கின்றார்கள். என்னுடைய முதல் வேண்டுகோள், இந்த கூட்டத்தினுடைய முதல் தீர்மானம், சமீபத்திலே கூட சண்டாளன் என்கிற ஒரு வார்த்தை, அப்படி ஒரு பாடல், அதை seeman பாடினார். அது எம்ஜிஆர் காலத்திலிருந்து பாடிட்டு இருக்காங்க. இப்ப seeman பாடிய காரணத்தினாலே அந்த வார்த்தையை பிசிஆர் ஆக்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. ஒரு பொது மேடையிலே பொது இடங்களிலே வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அந்தணர்களை பார்த்து அருவருக்கத்தக்க வகையிலே இழிசொல் பேசுகின்றவர்களுக்கு இந்த சட்டம் பொருந்த வேண்டும். அதுதானே நியாயம். யாரை இழிவுபடுத்தினாலும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய சமூகத்தை ராகுல் மேடைதோறும் modi சமூகம் என்று சொன்னால் திருடர் சமூகம் அப்படின்னு பேசினார். அந்த modi சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த சமூகத்தின் சார்பிலே நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்து ராகுல் மீது எஃப் I R போடப்பட்டு அந்த வழக்கு விசாரணைக்கு வந்து அந்த விசாரணையிலே நீதிமன்றம் ராகுலை தண்டித்தது. modi சமுதாயத்தை இழிவுபடுத்தியதற்காக தண்டனை கொடுத்தது. ராகுல் இப்ப ஜாமீன் பெற்று அவர் அப்பீலுக்கு போயிருக்கார். அதே நிலைமைதான் இங்கே. பிற சமுதாயத்தை பேசினால் நீங்கள் பிசிஆர் சட்டங்களிலே கைது செய்கிறீர்கள். எவ்வளவு கேவலமாக பேசுகிறார் மந்திரி பொறுப்பிலே இருப்பவர், தலைமை நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்றவர், ஓய்வு பெற்ற நீதிபதி, அவரெல்லாம் நீதிபதினு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு. அவர் நம்முடைய நிதியமைச்சரை பார்த்து ஊறுகாய் மாமி என்கிறார்.
Dravida Munnetra கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் என்று தொலைக்காட்சி விவாதங்களிலே பேசுகின்றவன் என்ன சொல்லுகிறான்? நூலிபான் என்று சொல்லுகிறான். திரைப்படங்களிலே மாமி, மடிசார், இது மாதிரி வேறு ஏதாவது சமுதாய பழக்க வழக்கங்களை இழித்து பழித்து பேச முடியுமா? ஏன் வந்து இவ்வளவு தைரியமா பேசுறான்னா, பிராமணர்கள் சகிப்புத்தன்மை உள்ளவர்கள், அந்தணர்கள் எதையும் பொறுத்து கொண்டு செல்வார்கள். பிற சமுதாயத்தை பேசினால் இந்து மக்கள் கட்சி சார்பிலே மிக முக்கியமான ஒரு போராட்டம். ஐயா வைகுண்டரை தாழ கிடப்போரை தற்காத்து நின்ற தர்மம் அன்பு கொடி மக்கள், அந்த ஐயா வைகுண்டரை குறித்து தவறான தகவல்கள், நாடார் சமூகம் குறித்த தவறான தகவல்கள் மத்திய பாடத்திட்டத்திலே இடம்பெற்ற பொழுது இந்து மக்கள் கட்சி அந்த பாட புத்தகத்தை எரித்து நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தக்கூடாது என்று போராட்டம் நடத்தினோம். எல்லா கட்சிக்காரரும் சேர்ந்துக்கிட்டாங்க. எல்லா கட்சிக்காரரும் சேர்ந்து நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தக்கூடாது, அந்த பாடத்திட்டத்திலே இருந்து அந்த பகுதிகள் நீக்கப்பட்டது. அதே போலத்தான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தை சார்ந்த பெருமாள் முருகன் கொங்கு கலாச்சாரத்தை இழிவுபடுத்தி திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயிலை தேர் திருவிழாவை இழிவுபடுத்தி ஒரு புத்தகத்தை ஒரு டாக்குமெண்ட் பண்றார், ஒரு ஆவணப்படுத்துகிறார். கொங்கு நாட்டு பெண்கள் எல்லாரும் அவர்கள் சாமி பிள்ளை திருவிழா காலங்களிலே சென்று பிள்ளை பெற்றுக் கொள்ளுவார்கள். பிள்ளை இல்லாதவர்கள் எல்லாரும் அங்கே சென்று யாரோடு வேண்டுமானாலும் சேர்ந்து. இப்படி ஒரு கதை. இதை கம்யூனிஸ்ட்காரன் வரலாறாக்குறான், இதை கம்யூனிஸ்ட்காரன் வாழ்வியலாக்குறான். இந்து மக்கள் கட்சியின் சார்பிலேதான் பெருமாள் முருகனை எதிர்த்து அர்த்தநாரீஸ்வரர் கோவில் இழிவுபடுத்தப்படக்கூடாது, கொங்கு நாட்டு பெண்களை இழிவுபடுத்தக்கூடாது என்று சொல்லி நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் நடத்தினோம். அந்த பெருமாள் முருகனை மன்னிப்பு கேட்க வைத்தோம். அந்த ஊரிலே இருந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சோம். பொருளாதார அறிஞர் என்று சொல்லிக் கொண்டு திரிகின்ற ஒருவர் இந்த திராவிட மாடல் கவர்மெண்ட்ல இருக்கிறார். அவர் முதலியார் சமூகத்து பெண்களை, முதலியார் சமூகத்து பெண்கள் நன்றாக மாட்டுக்கறி தின்றுவிட்டு இருக்கக்கூடிய பிற சமூகத்து ஆண்களை நாடி செல்வார்கள் என்று ஒரு ஆய்வறிக்கை சமர்ப்பித்த பொழுது முதலியார் சமூகத்தினுடைய பெண்கள் எவ்வளவு நாணயமானவர்கள், நேர்மையானவர்கள், கற்புக்கரசி கண்ணகியினுடைய பரம்பரையை சார்ந்தவர்கள், வீரமங்கை வேலுநாச்சியாருடைய வாரிசுகள் முதலியார் சமூகத்துடைய பெண்கள். அந்த பெண்களுக்காக இந்து மக்கள் கட்சி குரல் கொடுத்தது, போராடியது, அந்த அறிக்கையை புறந்தள்ள சொல்லியது.
என்ன யார வேணா என்ன வேணா பேசலாமா? இப்படி பேசினா எல்லாரும் எல்லாம் மத்த சமூகத்துல அனுமதிப்பாங்களா? ஆனால் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அந்தணர் சமூகத்தை, அந்தணர் சமூக பெண்களை மிக கேவலமாக பேசக்கூடிய அந்த சூழல் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு மந்திரி பேசுறாரு, நீ மூணு சதவீதம் தான் இருக்கிற, கூட்டத்துல மூணு பேர் தான் இருப்பான் முடிச்சிருக்கீங்கிறார் ஒரு மந்திரி, இல்லையா? இப்படி ஒவ்வொரு இடத்திலும் இப்படி பேசக்கூடாது. இது வந்து ஸ்டாலினுடைய ஒப்புதல்னால நடக்குதான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்க அப்படி இல்லை, அவங்க வீட்லயே சனாதனம் இருக்கு. துர்காமா அவங்க மாப்பிள்ள சத்துசங்கார யாகம் பண்றாரு திருச்செந்தூர்ல. அவங்க மாப்பிள்ள நேத்து நம்முடைய பெரியவங்க சிருங்கேரி பெரியவர்கள் முகாமிலே வந்து துர்காமா அவர்கள் ஆசி பெற்று சென்றிருக்கிறார். ஆனால் இந்த திராவிட மாடல் அப்படின்னு வருது பாத்தீங்களா? ஒரு கோடி இந்துக்கள் எங்கள் கட்சியில இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்கள். அந்த ஒரு கோடி இந்துக்கள், அந்த ஒரு கோடி இந்துக்கள்ல எவ்வளவு பேர், எத்தனையோ பேர் பிராமணர்களும் இருக்கிறார். நீங்க எல்லோருக்குமானது திராவிட மாடல் என்று சொல்லுகிறீர்களே, ஏன் பிராமண சமூகத்தை இழித்து பழித்து பேசுகின்ற உங்கள் கட்சிக்காரர்களை நீங்கள் கண்டிக்க மாட்டேன் என்று சொல்கிறீர்கள்? நாங்க ஸ்டாலினுடைய அந்த நாலேஜுக்கு இது போகாம இருந்திருக்கலாம். இப்போ இந்த மேடை மூலமாக மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த கருத்தை எடுத்து செல்கின்றேன். நீங்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள், சட்டப்படி நடவடிக்கை எடுங்கள். எந்த சமுதாயத்தை யார் இழிவுபடுத்தினாலும் அவர்கள் மீது பிசிஆர் சட்டம் பாய வேண்டும். அது எந்த சமுதாயமாக இருந்தாலும். அதுதான் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம். இந்த கூட்டத்துடைய நோக்கம், இந்த கூட்டத்துல சில தீர்மானங்கள், பிராமணர்களை இழிவுபடுத்தக்கூடிய வரலாறுகளை தமிழ்நாட்டு பாடநூல் புத்தகங்களிலே வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ஆரிய திராவிட இனவாதம் ஒரு கட்டுக்கதை, அதை தூக்கி குப்பை தொட்டியில் போடு என்று அம்பேத்கர் சொல்லி இருக்கிறார். It is not proved. ஆரிய திராவிட இனவாதம் நிரூபிக்கப்பட்டது அல்ல. எனவே நம்முடைய தமிழ்நாட்டு பாடத்திட்டத்திலே இருந்து ஆரிய திராவிட கருத்துக்களை நீக்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை இந்த கூட்டத்திலே எடுக்க வேண்டும். அதே போல ஆலயங்களிலே அர்ச்சகர்கள் நிலைமை, ஆலயங்கள்ல அர்ச்சகர்கள் சம்பளத்துக்கு பணியாற்றல, ஆலயங்கள்ல குருக்கள் சம்பளத்துக்கு பணியாற்றல, பரம்பரை பரம்பரையா குருக்களா இருக்கிறாங்க. நீயா அடிமை செய்தேன் உனக்கே என்று சொல்லி எங்களுடைய பெருமானுக்கு அடிமையாக, நீங்க வைணவத்துல பாத்தீங்கன்னா முத்திரை வாங்கிக்குவாங்க, பெருமாளுக்கு அடிமை, தாச பரம்பரை தானே இல்லையா? அடியேன். இந்த பட்டாச்சாரியார்கள், இந்த சிவாச்சாரியார்கள், இந்த கோயில் குருக்கள், நம்முடைய பூசாரிகள், கோயில் பணி செய்பவர்கள், அவர்களை எல்லாம் சும்மா நேத்து வந்த ஒரு ஈவோ அவன் வந்து, ஏய் நீ எதுக்கு மணி அடிச்சிட்டு இருக்க, ஏ சாமி இங்க வா, ஏ பூசாரி, நீ அந்த பக்கம் போ. இவனுக்கு அந்த கோயிலுக்கு என்ன சம்பந்தம்? இந்த ஏழை அர்ச்சகர்கள், ஆண்டவன் மீது பக்தி கொண்டிருக்கின்ற இந்த அர்ச்சகர்கள் அவர்கள் மட்டும் இல்லை என்று சொன்னால் எப்படி ஆலயங்களிலே அங்கே சுவாமி இருக்கும்? இந்த கோயில்கள் எப்படி காப்பாற்றப்பட்டிருக்கும்? ஆகவே அர்ச்சகர்களை அவமதிப்பது, பட்டாச்சாரியார்களை அவமதிப்பது, நம்ம திருமண் இட்டுக்கிறோம் நெத்திக்கு, நெத்திக்கு திருமண் இட்டுக்கிறோம் இல்லையா, அதை வந்து நாமம் போடுறதுன்னு கேள்வி பண்றோம். நாமம் போடும் போராட்டம்னு கம்யூனிஸ்ட்காரன் நடத்துறான். சட்டப்படி தப்பு இது. நம்ம கோர்ட்டுக்கு போய் இது மாதிரி சமய சின்னங்களை இழிவுபடுத்தக் கூடாது. திருநீருன்னா பட்டை அடிக்கிறதுங்கிறான். பட்டைன்னா அவன் சொல்ற பட்டை வேற. நம்முடைய சமய சின்னங்கள் இந்த நாட்டுல இருக்கிற எல்லாருமே, இந்த நாட்டுல இருக்கிற எல்லாருமே உச்சி குடுமையோட தான் இருந்தான், குடுமையோட தான் இருந்தான். பிரிட்டிஷ்காரன் வந்துதான் குடுமி அறுத்தான் இல்லையா? எங்க இறைவனுக்கு பேரே ஜடாதரன் இல்லைங்களா? சடைப்பு கவுண்டர் எங்க ஆளு, புரியுதுங்களா? ஆகவே நாம வந்து இந்த உச்சி குடுமின்னு கேலி பண்றது என்னென்னமோ பெரிய பெரிய வீரன், தீராதி தீரன் எல்லாம் சூரங்கிறீங்க. ஆனா இந்த பூணுல பார்த்தா பயப்படுறோம். என்னடா அது வம்பா இருக்குது? எதுக்காக ஒரு ஏழை பிராமணன் எங்க போராட்டம் நடத்தினாலும் சரி, அயோத்தியில கரசேவை நடந்ததா? ஸ்ரீரங்கத்திலே அர்ஜுன் சம்பத் இந்து மக்கள் கட்சி ஸ்ரீரங்கத்திலே இருக்கக்கூடிய ஈவேரா சிலையை அகற்றி விட்டார்களா? உடனே வேத பாடசாலை மீது தாக்குதல், உடனே பிராமண சிறுவர்கள் மீது தாக்குதல், உடனே சிகையை கத்தரித்தல், உடனே பூணூல் அறுத்தல். பூணூல் அறுத்தா நாங்க புதுசு போட்டு போயிடுறோம். ஏன் என்ன என்ன உங்களுக்கு பூணூல் மேல என்ன பிரச்சனை? எங்களுடைய சமயத்தை அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். வயிறு வழக்கம் கரெக்ட். ஆகவே இது மாதிரியான சம்பவங்களிலே இருந்து பிராமணர்களை பாதுகாக்க வேண்டும். நிறைய பேர் சொல்றாங்க பிராமணர்களை பாதுகாக்கிறதுக்குன்னு மட்டும் சட்டம் அப்படி இல்லை, அப்படி நீங்க கேட்காதீங்க. எந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தினாலும் நாம ஒத்துக்கிறோம். எல்லா எந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தினாலும், குடி அடையாளங்களோடு இருக்கக்கூடிய எந்த ஒரு சமுதாயத்தை இழிவுபடுத்தினாலும் அதிலே இருந்து இந்த சமூக மக்களை பாதுகாக்க வேண்டும். சனாதன ஹிந்து தர்மம் பாதுகாக்கப்பட வேண்டும். சொல்லுங்க சொல்லுங்க. ஆஹ் நூல் அறுப்பான், நீங்க கவலைப்படாதீங்க, இதெல்லாம் மாறும். நீங்க சொல்லுங்க. நீங்க இனிமேல் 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 அது தமிழ்நாட்டிலே நடக்காது. அப்படி தமிழ்நாட்டிலே நடப்பதற்கு இந்து மக்கள் கட்சி அனுமதிக்காது. புரியுதுங்களா? அவன் நூல் அறுத்தா அப்புறம் அதுக்கு வேற விதமான விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டி வரும். முன்ன மாதிரி இல்ல, நல்லா தெரிஞ்சுக்குங்க. தமிழகம் சங்கிகளின் பூமி, நல்லா தெரிஞ்சுங்க. தமிழகம் யாரோட பூமி? சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சிவபெருமானின் பூமி.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த சிவபெருமானின் பூமி, சங்கம் வைத்து ஆன்மநேய ஒருமைப்பாடு வளர்த்த சன்மார்க்க சங்கம் கண்ட வள்ளலாரின் பூமி, பாரதியாரின் பூமி, இந்த தமிழக பூமி. ஆகவே நாம இன்னைக்கு கோரிக்கை ஆர்ப்பாட்டம், கோரிக்கை தான் வைக்கிறோம். இது போராட்டம் இல்லை, கோரிக்கை ஆர்ப்பாட்டம். நம்முடைய கோரிக்கைகளை, நம்முடைய தீர்மானங்களை அரசாங்கத்தின் கவனத்திற்கு எடுத்து சென்றிருக்கிறோம். அடுத்ததாக அந்த கோரிக்கை பேரணி கோட்டையை நோக்கி செல்ல வேண்டும். நாம் ஒன்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்துவதற்காக அல்ல, போக்குவரத்து இடையூறு அதற்காக அல்ல, முறையாக அனுமதி வாங்கி இருக்கிறோம். நீங்க இந்த நிகழ்ச்சியிலே பாருங்க, இந்த நிகழ்ச்சிக்கு நாம அனுமதி வாங்கணும். நமக்கு வந்து ஒதுக்கப்பட்ட பாதை அது ரொம்ப மோசமா இருக்கு. ஆகவே நாங்க காவல்துறையிடம் வேண்டுகோள் வைத்தோம். ஆகவே ஒரு அடையாள பேரணியாக நாம் இதை நடத்துகிறோம். அந்த அடையாள பேரணி நிறைவடைந்தவுடன் நாம் நம்முடைய தீர்மானங்களை மாநில முதலமைச்சர், இது வந்து மாநில அரசுக்கு மட்டுமல்ல மத்திய அரசுக்கும் தான். ஏன்னா ஆளுநரையே ஆரியன் இல்லையா, பிராமின் அது என்னமோ சொல்லி திட்டுறான், ஆளுநரையே அப்படி திட்டுறாங்க இல்லையா? அப்படியெல்லாம் நினைக்க கூடாது. அப்படி அது போஸ்ட் மாஸ்டர்னா அவர் அதுக்கு பதில் சொல்லிக்குவாரு, நீ ஏன் ஜாதி சொல்லி திட்டுற? இப்ப நிர்மலா சீதாராமனை அவங்க பட்ஜெட்ல ஏதாவது இருந்தா பேசுங்க. நீதிமன்றத்திலே தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அந்தணர் சமூகத்தை சார்ந்த ஒரு நீதிபதிய அந்த சட்டத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா பேசுங்க, விமர்சனம் பண்ணுங்க. ஆனா உடனே நீ என்ன சொல்ற, உச்சி குடுமி, என்ன அது? இது தவறு. இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். இது திமுகவுக்கு எதிரானது அல்ல, இது அதிமுகவுக்கு எதிரானது அல்ல. அனைத்து கட்சியினரையும் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் அனைத்து பேரையும் நாங்கள் வந்து இன்னைக்கு ஒருங்கிணைத்திருக்கிறோம். ஆகவே இந்த நிகழ்ச்சி இப்பொழுது நிறைவடைய இருக்கிறது. அனைவரும் பேரணியிலே பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும். பேரணி வந்து கொஞ்ச தூரம் தான். அந்த ஆமா அந்த பேரணி நிறைவடையணும். அப்புறம் இன்னொன்னு நீங்க பாருங்க, இந்த கவர்மெண்ட்ல இந்த கவர்மெண்ட்டை தப்பா பயன்படுத்துறாங்க, அரசு எந்திரத்தை தப்பா பயன்படுத்துறாங்க. உடனே வீரமணி அவர் என்ன பண்றாருன்னா, அவர் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு அனுமதி கேட்கிறாரு. என்னன்னா, இங்க நம்ம மூணாம் தேதி நிகழ்ச்சி நடத்துறோம், அதே டைம்ல வேணும்னே அவங்களும் வர்ணாசிரம ஒழிப்பு நிகழ்ச்சி நடத்த போறாங்க. நான் இன்னொரு நாள் நடத்த எப்பவும் பண்றதுதான் போட்டிக்கு. இது வந்து ரொம்ப தவறு. இதெல்லாம் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துவது. நாங்க ஒண்ணும் இப்போ அவங்கள கண்டுக்கவே போறது இல்ல. நீ ஆண்டாண்டு காலமா நீ வந்து இதை பேசிக்கிட்டே இருக்கிற, உன்னை யார் கண்டுக்கிட்டா? புரியுதுங்களா? ஆகவே இந்த அரசாங்கத்துக்கு என்ன வேண்டுகோள்னா, இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் எங்கள் நிகழ்ச்சி ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் நாங்க எங்க நிகழ்ச்சியை முடிச்சிருவோம். நாங்க சட்டத்துக்கு உட்பட்டவங்க. மாலை நேரத்திலே அவர்கள் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு சட்டவிரோதமாக அவதூறான ஒரு நிகழ்ச்சி, ஏன்னா இந்த கவர்மெண்ட்டை வந்து தப்பா பயன்படுத்தி தான் கவர்னர் மேல செருப்பு வீசினாங்க. ஆளுநர் வர்றாரு, கருப்பு கொடி காட்டலாம், கருப்பு கொடி காட்டுற வர்றவங்களை நீங்க முன்கூட்டியே ரவுண்ட் அப் பண்ணிருக்கலாம். ஆனா வேணும்னா அவர் போயிற பாதையிலேயே அனுமதி கொடுக்கலாமா? அது என்ன அர்த்தம்? நீங்க இதுக்கு துணை போறீங்கன்னு அர்த்தம். ஆர் எஸ் எஸ் பேரணி நடக்குது, அந்த பேரணி நடக்கிற இடத்துல வந்து thirumavalavan துண்டு பிரசுரம் பண்ணுவான்னு சொன்னா அதுக்கு நீ அனுமதி கொடுக்கலாமா? அவங்க வேணும்னே பிரச்சனை பண்றாங்கன்னு அர்த்தம். இதற்கெல்லாம் திமுக அரசாங்கத்தை பயன்படுத்துகிறார்கள்.
ஸ்டாலின் உறுதியாக இருக்க வேண்டும். ஸ்டாலின் இவர்களிடமிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஸ்டாலின் அவங்க வீட்டுல இருக்கிற துர்காமா சொல்றதை கேட்டா பரவாயில்ல, அவங்க வந்து வீரமணி சொல்றதையும் சுபவீ சொல்றதையும் கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படிங்க இந்த கவர்மெண்ட் எல்லோருக்குமான கவர்மெண்டா இருக்கும்? இந்த கவர்மெண்ட் எல்லோருக்குமான கவர்மெண்டா இருக்காது. நீங்க சொல்ற திராவிட மாடல் வேற, ஆனா நடைமுறையில் இருக்கிற திராவிட மாடல் வேற. நான் வந்து அவங்களோடு பகைமை பாராட்டவில்லை. ஏன்னா அண்ணாதுரை அவர்கள் யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சாரு? ஈவேரா திருமணம் செய்து கொண்டார், ஈவேரா கடவுள் இல்லை என்று சொன்னார், ஈவேரா தனிநாடு கேட்டார். ஆகவே அவரை எதிர்த்து ஈவேரா இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம் என்று சொன்னார். ஆகவே திகாவை எதிர்த்து திகாவில் இருந்து வெளியேறி அல்லது வெளியேற்றப்பட்டு அப்படித்தான் திமுக உருவாச்சு இல்லையா? நல்லா சொன்னார் எங்க அண்ணன் துரைமுருகன். எங்க ஊருக்கு வந்தாரு ஈவேரா, மணியம்மைய பார்த்தாரு, இஸ்துக்குன்னு போயிட்டாரு, திமுக வந்துருச்சு. நான் சொல்லல, யார் சொன்னா? அண்ணன் துரைமுருகன் சொல்றாரு. அண்ணா வந்த உடனேயே அண்ணா என்ன சொன்னார்? திருமூலர் சொன்ன ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைமின் நமனில்லை நானாமே. திருமூலர் சொன்ன திருமந்திரத்தை அண்ணாதுரை திமுகவின் கொள்கையாக ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரிதான் அண்ணாதுரை அவர் என்ன ஏற்றுக்கிட்டாரு? நாங்க சுதந்திர தினத்தை துக்க தினம் கூடாது, சுதந்திர தினம் இன்ப தினம் என்றார். அண்ணாதுரை படிப்படியாக திராவிடர் கழகத்திலே இருந்து வெளியேறி திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்டு நாத்திக கொள்கையை கைவிட்டு திமுகவை உருவாக்கினார் இல்லையா? அவர்தான் அண்ணாதுரை தான் திமுக நிறுவனர். அண்ணாதுரைக்கு பிறகு வந்த கருணாநிதி அவர்கள் ஒரு காலத்துல பண்டாரங்கள் பரதேசிகள்னு பேசின வைகோ எல்லாருமே எங்க தலைவர் வாஜ்பாயோட கூட்டணியில இருந்தீங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய உங்க கட்சிக்குள்ள ஊடுருவி இருக்கக்கூடிய அர்பன் நக்சல்கள், கம்யூனிஸ்டுகள், சிறுத்தைகள் இவர்கள் திட்டமிட்டு பாவம் உதயநிதி இல்லைங்களா, அவரை கூட்டிட்டு போய் ஒரு எழுபது பேர் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம்னு ஒரு மாநாடு போட்டு அந்த மாநாட்டுக்கு நம்ம தலைவர் நம்ம அண்ணன் ஐயப்ப மலைக்கு தவறாம மாலை போடுறவரு இல்லைங்களா, அவரையும் கூட்டிட்டு போய் அங்க போய் இந்த முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் எழுதி கொடுத்தான்னு சொல்லி அதை போய் பேசலாமா?
புரியல. நான் இங்கே தான் இருக்கேன். இந்த பக்கம் நிற்கிறேன், அப்படியே போகலாம்.
தப்பு இல்லையா? அதனால என்னாச்சு? அஞ்சு மாநிலத்துல ஒட்டு மொத்தமா congress போச்சு இல்லையா? அதனால இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற சீனியர் லீடர்ஸ், திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களுக்கு எங்களுக்கு ஆயிரம் கருத்து வேறுபாடு உண்டு அரசியல் ரீதியாக. ஆனால் உங்கள் அமைப்பை ஒரு தேச விரோத அமைப்பாக இப்ப நீங்க ஸ்டாலின் அவர்கள் வந்துங்க ஒரு போய் இப்ப சமீபத்துல அமரன் படம் பார்த்து ட்வீட் பண்ணியிருக்காரு இல்லையா? அமரன் படம் பார்த்துட்டு என்ன சொல்றாரு? அது கமலஹாசனுடைய ராஜதந்திரத்துக்கு கிடைத்த வெற்றி. கமலஹாசன் தனியா இந்த படத்தை விட்டுருந்தாருன்னு வச்சுங்க, ரெட் ஜெயிண்ட் மூலமா இல்லாம இல்லைங்களா, முதல்லயே இல்லைன்னா இந்த படம் முதல்லயே வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்க, பூரா துப்பாக்கிக்கு கிளம்புன மாதிரி கிளம்பி இருப்பான் நம்ம ஆளு. துப்பாக்கி படத்துக்கு என்னாச்சு தெரியுமா?
நம்ம சகோதரர் vijay முருகதாஸ் மிகப்பெரிய டைரக்டர், அவர் இந்த பதுங்கு தீவிரவாதிகளை பத்தி எடுத்தாரு, புரியுதுங்களா? அப்ப எல்லாம் கிளம்பிட்டான். அந்த அம்மா சொல்லிடுச்சு, நீங்களே உங்களுக்குள்ள பஞ்சாயத்து பேசிக்கிறா, தேட்டருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு அந்த அம்மா, புரியுதுங்களா? இது மாதிரி ஆகக்கூடாதுன்னு தான் தெரியுமே. வளைக்க வேண்டிய இடத்துல வளைச்சு அண்ணாதுரை மிக தெளிவாக அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டியதை பெற்றுக்கொள், இல்லைங்களா? ராஜ்யசபா எம்பி தான் முடிஞ்சு போச்சு மனிதனே. என்ன என்ன மக்கள் நீதி மையம். இப்ப பாருங்க, எதை யார் காசு பண்றா பாருங்க. நம்முடைய மேஜர் முகுந்த் வரதராஜன் இல்லையா, தேசபக்தன் முகுந்த் வரதராஜன். ரெண்டாயிரத்தி பதினாலிலே காஷ்மீரின் நிலைமை என்ன? ரெண்டாயிரத்தி பதினாலிலே காஷ்மீரின் நிலைமை, குழந்தைகளின் கையிலே, முஸ்லிம் சிறுவர்களின் கையிலே கற்கள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு என் தலைவன் நரேந்திர மோடி ஆட்சி அமைத்த பிறகு இன்றைக்கு காஷ்மீர் முஸ்லிம் சிறுவர்களின் கையிலே, காஷ்மீர் முஸ்லிம் சிறுவர்களின் கையிலே புத்தகம் இருக்கிறது, வாக்குச்சீட்டு இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமே, திராவிட முன்னேற்ற கழகமே, காஷ்மீரை பார்த்து நீங்கள் கல்லறிபவனோடு நிற்க வேண்டாம், நான் கல்லறிபவனோடு நிற்கவில்லை என்று ஸ்டாலின் நிரூபிப்பதற்காகத்தான் இன்றைக்கு அமரன் என்று சொல்லி மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய படத்தை அதை வந்து அவங்க பார்த்து அது வந்து வெற்றி பெறணும்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஆகவே ஸ்டாலின் அவர்கள் இந்த கமலஹாசனையே என்ன திட்டுவானு தெரியுங்களா? கமலஹாசனையே என்ன திட்டுவான் தெரியுமா? தீகாக்காரன் பாப்பார பையில இருந்தா திட்டுவான். கமலஹாசனே அப்படித்தான் திட்டுவான். மணிவண்ணன் அப்படிதான் பேசினார், மணிரத்னத்தை அப்படிதான் திட்டுவானுங்க. ஆனா இந்த கமலஹாசன் இவங்க எல்லாம் கூட என்னென்னவோ ஐஸ் வச்சு எப்படி எல்லாமோ கூட போனாலும் கூட இந்த திமுகவிற்குள்ளே ஊடுருவி இருக்கக்கூடிய திராவிடர் கழகம் அர்பன் நக்சல்கள் இந்த வேலையை செய்கிறார்கள். அரசாங்கத்திற்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம், அந்தணர்களை பாதுகாப்பது உங்கள் கடமை. அந்தணர்களை பாதுகாப்பது எப்படி அரிஜன மக்களை பாதுகாக்கிறீர்களோ, எப்படி வன்னியர்களை பாதுகாக்கிறீர்களோ, எப்படி அனைத்து சமுதாயத்தர்களையும் பாதுகாக்கிறீர்களோ, அதே போல அந்தண சமுதாயத்தையும் பாதுகாப்பதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களே, உங்கள் காதுகளில் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றேன். நீங்கள் நிச்சயம் நடவடிக்கை எடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். இல்லை என்று சொன்னால் இப்ப நூறு அட்வொகேட்ஸ், பிராமின் அட்வொகேட்ஸ், ஆயிரக்கணக்கான பேர் கையெழுத்து போட்டு எல்லாரும் கோர்ட்டுக்கு போகணும். ஆயிரக்கணக்கான டாக்டர்கள் அந்தணர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் கையெழுத்து, மாபெரும் கையெழுத்து இயக்கம் இனிமேல் தொடர்ந்து நடைபெறும். அத்தனை ஆடிட்டர்ஸ் இன்னைக்கு இன்னைக்கு பிராமணர்கள் நீங்க உங்களை ஓட்டு போடுறதுக்கு தெருவுக்கு வான்னு கூப்பிடுறது ரெண்டாவது. இப்ப நான் உங்களை கூப்பிடுறது நம்முடைய அடுத்த தலைமுறைக்காக, நம்முடைய சனாதன ஹிந்து தர்மம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக நீங்கள் அனைவரும் தெருவுக்கு வர தயாராகி விட்டார்கள் என்பதுதான் இந்த இந்த நிகழ்ச்சியினுடைய அடையாளம். இப்பொழுது நம்ம பேரணியாக கிளம்புவோம். இன்று மாலையிலே அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி, அதை பத்தி நம்ம கவலை இல்லை. சூரியனை பார்த்து நாய் உழைச்சா நம்மளுக்கு என்னங்க, என்னமோ பண்ணிட்டு போகுது விடுங்க. ஆனால் அரசாங்கம் இதை உளவுத்துறை இவர்களெல்லாம் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து இப்பொழுது பேரணியை நான் துவக்கி வைக்கிறேன். அனைவரும் பேரணியாக என்னோடு வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.